முருகா ஓ முருகா முத்தமிழ் இறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
என்னை பெற்றெடுத்து உலகிற்கு அறிமுகப்படுத்திய தாய் தந்தையருக்கும் ஒன்றுமே இல்லாமல் வந்த என்னை ஒளிகொண்டு செதுக்கி ஆளாக்கிய என் குருமார்களின் ஆசீர்வாதத்துடனும் குலதெய்வம் இஷ்டதெய்வம் அனைத்து தெய்வங்களின் ஆசையுடனும் இந்த பதிவை தொடங்குகிறேன். ஓம் கம் கணபதே நமக. முருகாசரணம் கந்தாசரணம். ஓம் ஸ்ரீம் சௌம் சரவணபவாய நமக. திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. இன்று விசுவாச வருடம் தை மாதம் ஒன்பதாம் நாள், ஆங்கில வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள். மேஷம் முதல் மீனம் வரை உள்ள பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்கள். மேஷம், நினைத்த காரியங்கள் நினைத்தபடி செய்து பேரும் புகழும் உண்டாகும். வண்டி வாகன வசதிகள் கூடும், வசதி வாய்ப்புகள் கூடும். புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும். அதிகாரிகள் ஆதரவு நன்றாக இருக்கும். அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். இருந்தாலும் தொழில் சார்ந்த அலைச்சல்கள் கொஞ்சம் அதிகமாகத்தான் இருக்கும். அக்கம் பக்கத்தினரால் செலவுகள் கூடும். குழந்தைகள் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பயணங்கள் வெற்றியை தரும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட்டு முதலீடுகளை சேர்ப்பீர்கள். வாழ்க்கை துணையினால் பேரும் புகழும் உங்களுக்கு உண்டாகும். ரிஷபம், தனவரவு பணவரவு நன்றாக இருக்கும். பணப்பழக்கம் அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கல் சுமூகமாக இருக்கும். நீங்கள் எடுத்த முயற்சிகள் மாற்றங்கள் எல்லாம் வெற்றி பெற்று தொழிலில் உங்களுக்கு ஒரு நல்ல செல்வாக்கை பெற்றுத்தரும். தாயின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வீண் பழி விமர்சனங்கள் அவமானங்கள் வந்து சேரும். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டாகும். நிர்வாகத் திறமை வெளிப்படும். நண்பர்கள், சகோதரர்கள், பெண்கள் எல்லாம் உங்களுடைய முன்னேற்றத்திற்கும் செல்வாக்கு உயர்வதற்கு காரணமாக இருப்பார்கள். தொழில் சார்ந்த பயணங்கள் வெற்றியை தரும். குழந்தைகள் உங்கள் மனமறிந்து நடப்பார்கள். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவர்களால் உங்களுக்கு செல்வாக்கு அவருடைய செல்வாக்கு உங்களுக்கு அனுகூலமும் ஆதரவாக இருப்பதால் இந்த நாள் ஒரு இனிய நாள். மிதுனம், உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு கிடைக்கும். இருந்தாலும் வீண் விமர்சனங்கள், பழி சுமைகளை சந்திக்க நேரிடும். அதையெல்லாம் சமாளித்து தான் ஆக வேண்டும். சகோதர ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வியாபாரம் அணியும் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். நண்பர்கள், புதிய நண்பர்கள் சேர்வார்கள். நட்பு வட்டம் விரிவடையும். புதிய ஒப்பந்தங்கள், புதிய கூட்டாளிகள், புதிய முதலா முதலீட்டாளர்கள் உங்களை தேடி வருவார்கள்.
எதிர்பாராத பணவரவு உண்டாகும். நிர்வாக திறமைக்கு சோதனை உண்டாகும். நண்பர்கள், பெண்கள், சகோதரரிடம் கவனம் கண்ணியமாக பழக வேண்டும். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றியை தரும். அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். வேற்றுமொழி பேசுபவர்கள், வேற்று மாநிலத்திற்காக அவருடைய ஆதரவு நன்றாக இருக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட்டு உங்களை முன்னிலைப்படுத்தி கொள்ளும் அளவுக்கு அடையாளப்படுத்திக் கொள்வீர்கள். வாழ்க்கை துணையை பொறுத்தவரை அவர்களால் அனுகூலம், ஆதாயம், சந்தோஷம் இருக்கும். கடகம், சமூகத்தில் உங்களுடைய அந்தஸ்து கூடும். உங்களுடைய நிர்வாக திறமையால் உங்களுடைய பேரும் புகழையும் தக்க வைத்துக் கொள்வீர்கள். நண்பர்கள், சகோதரர், பெண்கள் எல்லாம் உங்களுக்கு உதவுவார்கள். புதிய நண்பர்கள் சேர்வார்கள். நட்பு வட்டம் விரிவடையும். வியாபார வணிகம் நன்றாக இருக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றி தந்தாலும் தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பது நல்லது. அதிகாரி ஆதரவு நன்றாக இருக்கிறது. அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். குழந்தைகளுக்காக சில அலைச்சல்களை சந்திக்க நேரிடும். குடும்பத்தில் சிறு சிறு சச்சரவுகள் வந்து நீங்கும். குடும்ப அங்கத்தினர்கள் அவர்களுடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவருடைய ஆளுமைத்தன்மை அதிகரித்தாலும் அவரை அனுசரித்து சென்றால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். சிம்மம், உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தேவையற்ற பேச்சு, தேவையற்ற செயல்கள், பிறர் விஷயத்தில் தலையிடுவது, பிறரிடம் அவசியம் இல்லாமல் பேசுவது போன்றவற்றை தவிர்த்தால் இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாகவே இருக்கும். உங்கள் நிர்வாகத் திறமைக்கு சோதனைகள் ஏற்படுத்தும் வகையில் பணிச்சுமையும் பணி அழுத்தங்களும் ஏற்படும். பெண்கள், நண்பர்கள், சகோதரரிடம் கவனம் கண்ணியமாக பழக வேண்டும். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றியை தரும். தொழிலில் மறைமுக எதிர்ப்புகள், பிரச்சனைகள் தோன்றி மறையும். அதையெல்லாம் சமாளித்து தான் ஆக வேண்டும். குழந்தைகளின் வளர்ச்சி நன்றாக இருக்கிறது. குழந்தைகளின் செல்வாக்கால் உங்களுக்கும் பேரும் புகழும் உண்டாகும். என்னதான் நல்லது நடந்தாலும் நடக்காத ஒரு கெட்ட விஷயங்களை நினைத்து மனம் விரக்தி அடையும். மனம் தனிமையை நாடும். இறை வழிபாடு, தியானம் உங்கள் மனதை அமைதிப்படுத்தும் என்பதால் செய்கின்ற காரியத்தில் திடமாக கவனித்து செய்யுங்கள். இறை வழிபாட்டுடன் செய்யுங்கள். எல்லாம் நல்லபடியாக நடக்கும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவருடைய வித்தியாசமான அணுகுமுறை உங்களுக்கு பேரும் புகழையும் உண்டாக்கும். கன்னி, பணிச்சுமை, பணி அழுத்தங்கள் ஏற்பட்டாலும் இறுதியில் வெற்றி உங்களுக்கே. வெற்றி மட்டும் இல்லாமல் லாப வருமானங்கள் அதிகரிப்பதால் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். நிர்வாக திறமையால் உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும். பெண்கள், சகோதரர், நண்பர்கள் எல்லாம் உங்கள் விருப்பத்தை நிறைவேற்ற உதவி செய்வார்கள். குழந்தைகளின் விருப்பத்தை நிறைவேற்றி நீங்கள் மகிழ்ச்சி அடைவீர்கள். வேற்றுமொழி பேசுபவர்கள், வேற்று மாநிலத்தவர்களால் பணிச்சுமைகள் கூடும். தொழிலில் திட்டமிட்ட காரியங்கள் வெற்றி பெறும். வியாபார வணிகம் சிறப்பாக இருக்கும். குழந்தைகளின் செல்வாக்கு உங்களுக்கு பெரும்புகழை பெற்றுத்தரும். ஒரு இறை வழிபாடு அல்லது புனித யாத்திரை செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் மலரும் நினைவுகளாக பேசி பழையவற்றை பேசி மகிழ்ச்சியாக இருப்பீர்கள்.
துலாம், தொழில் இலக்குகளை, தொழில் லட்சியங்களை எளிதில் அடைந்து வெற்றி காண்பீர்கள். அதில் வேற்றுமொழி பேசுவோர், வேற்றுமொழி தருவர் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். தொழிலில் சில மாற்றங்களை செய்து வெற்றி காண்பீர்கள். பணிச்சுமை, பணி அழுத்தங்கள் ஏற்பட்டால் அதையெல்லாம் சமாளித்து வெற்றி காண்பீர்கள். குழந்தைகளின் செல்வாக்கு உங்களுக்கு பேரும்புகளை பெற்றுத்தரும். உங்கள் நிர்வாகத் திறமை வெளிப்பட்டு அதற்கு மரியாதை உண்டாகும். நண்பர்கள், சகோதரர்கள், பெண்கள், அதுவும் மிக முக்கியமாக பெண் உறவினர்களால் உங்களுக்கு அனுகூலம், ஆதாயங்கள் உண்டாகலாம். லாப வருமானங்கள் ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் இறுதியில் நிகர லாபமாக முடிந்து வெற்றி காண்பீர்கள். ஒரு சித்தப்பாவின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஒரு இறை வழிபாடு, புனித யாத்திரை செய்வதன் மூலம் உங்கள் மனம் அமைதியடையும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவர் உங்கள் மனதறிந்து நடப்பதால் இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாகவே இருக்கிறது. விருச்சிகம், அதிகாரி ஆதரவு நன்றாக இருக்கிறது. அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். தந்தை போன்ற பெரியவர்கள் ஆசீர்வாதம் உண்டாகும். உறவினர்களால் மகிழ்ச்சி உண்டாகும். வசதி வாய்ப்புகள் கூடும். வாகன வசதிகள் கூடும். வேற்றுமொழி பேசுபவர்கள், வேற்று மாநிலத்தவர்களால் உங்களுடைய முன்னேற்றம் ஏற்படும். தொழில் இலக்குகளை, தொழில் லட்சியங்களை எளிதில் அடைந்து வரலாற்று சாதனை புரிவீர்கள். குழந்தைகள் விஷயத்தில் கவனம், கண்காணிப்பு, கண்டிப்பு, வழிகாட்டுதல் போன்றவற்றால் அவர்களை நல்வழிப்படுத்துதல் வேண்டும். உங்கள் நிர்வாகத் திறமைக்கு சோதனைகள் ஏற்படும். நண்பர்கள், பெண்கள், சகோதரரிடம் கவனமும் கண்ணியமாக பழக வேண்டும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவருடைய கருத்து வேறுபாடுகளை தவிர்த்தால் இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாகவே இருக்கிறது. தனுசு, எதிர்மறை எண்ணங்கள் தோன்றி மறையும். பிரச்சனைகள் உங்களுக்கு உள் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். நீங்கள் ஏற்படும் மாற்றங்களால் வேற்றுமொழி பேசுபவர்கள், வேற்று மாநிலத்தார் அங்கீகரிக்கப்படும். உங்களுடைய பேச்சில் கரார் கண்டிப்பு அதிகமாக இருக்கும். நண்பர்கள், சகோதரர், பெண்கள் எல்லாம் உங்கள் மனமறிந்து நடப்பார்கள். தொழிலில் திட்டமிட்ட காரியங்கள் வெற்றி பெறும். குழந்தைகளின் செயல்பாடுகள் திருப்தியை தரும். அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். இறை வழிபாடு மன அமைதியை தரும். அதுவும் மிகவும் முக்கியமாக குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் உங்களால் அனுகூலமும் ஆதாயம் ஏற்படுவதால் இந்த நாள் இனிய நாள். மகரம், உங்கள் பேச்சில் ஒரு வித்தியாசமான அணுகுமுறை இருக்கும். நண்பர்களால் உதவி, நண்பர்கள் புதிய நண்பர்கள் சேர்வார்கள். நட்பு வட்டம் விரிவடையும். குழந்தைகளால் பணிச்சுமை, பணி அழுத்தங்கள் ஏற்படலாம். அல்லது பண விஷயத்தில் உள்ள பிரச்சனைகளால் பணிச்சுமை, பணி அழுத்தங்கள் ஏற்படலாம். குடும்பத்தில் அந்நியர் தலையீட்டை தவிர்க்கவும்.
போட்டி பந்தயங்கள் வெற்றி பெறுவது சிரமம். நல்ல தகவல் வர தாமதமாகும். கிரகங்கள் சாதகமற்ற நிலையில் இருப்பதால் பஞ்சாயத்து செய்வது, ஜாமீன் கையெழுத்து போடுவதை தவிர்க்கவும். பெண்கள், நண்பர்கள், சகோதரர்களும் உங்களை சார்ந்து இருப்பதால் அவருடைய ஆதரவு உங்களுக்கு அபரிதமாக இருக்கிறது. வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் உங்கள் மனமறிந்து நடப்பதாலும் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பதாலும் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். கும்பம், சுய சிந்தனை அதிகரிக்கும், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பணி சுமை, பணி அழுத்தங்கள் ஏற்பட்டாலும் அதையெல்லாம் சமாளித்து வெற்றி காண்பீர்கள். குடும்பத்தில் மூத்தோர் சொல் கேட்டு நடப்பது நல்லது. குழந்தைகள் விருப்பத்தை நிறைவேற்றி முயல்வீர்கள். உங்கள் விருப்பங்களும் படிப்படியாக நிறைவேறும். சமூகத்தில் அந்தஸ்து உயரும். நண்பர்களுடன் சில கருத்து வேறுபாடுகள் அல்லது நண்பர்களின் ஆரோக்கியத்தில் குறைவு ஏற்படும். வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்திலும் கவனம் செலுத்த வேண்டும். நிர்வாக திறமைக்கு சோதனைகள் ஏற்படலாம். நண்பர்கள், பெண்கள், சகோதரர்களிடம் கவனம் கண்ணியமாக பழக வேண்டும். வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் இருப்பது நல்லது. ஏனெனில் விளையாட்டுக்காக கூட சீண்டலோ ஊடலோ செய்தால் அது தற்காலிக பிரிவுக்கு வழிவகுக்கும் என்பதால் யதார்த்தமாக பாசத்துடன் பழகுங்கள். இந்த நாள் இனிய நாள். மீனம், தேவையற்ற பயணங்களை தவிர்க்க வேண்டும். வேற்றுமொழி பேசுபவர்கள் வேற்றுமொழித்தனுடன் கவனமாக பழகுவது நல்லது. தேவையற்ற சிந்தனைகளை தவிர்ப்பது நல்லது. ஒன்றுமே இல்லாத விஷயத்தை, அதாவது சில பேர் சொல்லுவாங்க கவலையே இல்லைன்னு கவலைப்படுவாங்க. அதே மாதிரி தேவையில்லாத சிந்தனைகளை தவிர்ப்பது நல்லது. உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும். கிரகங்கள் சாதகமற்ற நிலையில் இருப்பதால் பஞ்சாயத்து பண்ணுவது, ஜாமீன் வாங்குவது, ஜாமீன் போடுவது எல்லாம் தவறாக இருக்கும், தவிர்க்கவும். கடன் வாங்குவதை தவிர்க்கவும். குழந்தையின் செயல்பாடுகள் உங்களுக்கு மகிழ்ச்சியை தருகிறது. நிர்வாகத்திறமை வெளிப்பட்டு தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள், லாபங்கள் அதிகரிக்கும். நண்பர்கள், சகோதரர், பெண்கள் எல்லாம் உங்கள் முன்னேற்றத்திற்கு உதவிகரமாக இருப்பார்கள். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவருக்கு உள்ள பேரும் புகழும் உங்களுக்கும் சேர்த்து ஒரு செல்வாக்கை உயர்த்தி கொடுக்கும் என்பதில் எந்தவித கருத்து வேறுபாடும் இல்லை. ஆகவே மொத்தத்தில் இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாள். இந்த நாள் மட்டும் இல்லாமல் எல்லா நாட்களும் இனிய நாளாய் அமைய என்னப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவதோடு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் தந்து காத்தருவாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி உரைப்போம். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். இங்கனம் இதுபோல் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய நன்றி, வணக்கங்கள். ஓம் ஸ்ரீம் சௌம் சரவணபவாய நமக.
வண்ணமயிலேறும் என் தங்க வடிவேலோ கந்தன் உன்னை காண.